Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
I B C Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய முருக தரிசனம், முருக யாத்திரை இன்று நாம் செல்ல இருப்பது நாகப்பட்டினம். அப்படியே கடல்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு அழகான இடம். கடல் முருகன் சொல்லிட்ட உடனே திருச்செந்தூர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா கடல் சூழ்ந்த இடமாக இருக்கக்கூடிய நாகையும் முருக பக்தர்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். இப்படி ஒரு சக்தி வாய்ந்த பழமையான தலங்கள் அங்கே உண்டு. இதுல ஒரு சில ஆலயங்களுக்கு ஒரே நாளில் சென்று வர வேண்டும் அப்படின்ற நம்பிக்கையும் பலன்களையும் சான்றோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சென்னையில இருப்பவர்களுக்கு தெரியும், பௌர்ணமி நாட்கள்ல காலை வேளையில் மீஞ்சூர் அப்படின்ற இடத்துக்கிட்ட இருக்கிற திருவுடை அம்மன் ஆலயம், மதிய வேளையில் திரு ஒற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்பிகை ஆலயம், இரவு வேளையில் கொடியுடை அப்படின்ற பேரோட ஆவடி திருமுல்லை வாயிலில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் பெற்ற தலம், அங்கு இருக்கக்கூடிய கொடியிடை நாயகியை கண்டு அங்கே பக்கத்துல பச்சையம்மன்ற ஒரு அழகான வரப்பிரசாதி ஒருத்தி இருக்கிறாள், அவளை காணலாம். அதனால ஒரே நாளில் இந்த மூன்று தேவியரை வழிபட்டால் நிறைய பலன்கள், அதுவும் குறிப்பாக பௌர்ணமி நாட்களில். இன்னும் எளிமையாக முருகபக்தி, பௌர்ணமிலாம் தேவையில்லைங்க, எந்த நாள் வேண்டுமானாலும் ஒரே நாளில் மூன்று முருகன் ஆலயங்களை நாம் தரிசனம் செய்தா அவ்வளவு பலன்கள். சிங்கார வேலன், ettukudi murugan, என் கண் முருகன், இந்த மூன்று தலங்களுமே நாகையில தான் இருக்கு. நாகைக்கு போகும்போது கொஞ்சம் பேராசையோட இன்னொரு ஒரு முருகன் கோயிலையும் சொல்றேன். திருக்கடவூர் அபிராமியை வணங்கிட்டு அங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் திருவிடைக்கழி அப்படின்ற ஒரு இடத்தில் சிவபூஜை செய்யும் முருகப்பெருமான். ஒரே சமயத்துல முருகப்பெருமானையும் சிவலிங்க மூர்த்தத்தையும் தரிசிக்கலாம் என்றால் அந்த தலம். திருச்செந்தூரிலும் சிவபூஜை செய்யும் கோலம், கையில் தாமரையோடு இருப்பார். ஆனா பஞ்சலிங்கங்களை காண வேண்டும் என்றால் அர்ச்சகரிடம் கேட்டு முருகனை வழிபாடு செய்துவிட்டு அப்படி கொஞ்சம் பின்னாடி போகணும், போனா அந்த பஞ்சலிங்கங்களை பார்க்கலாம். ஆனா திருவிடைக்கழியில் என்ன ஒரு அற்புதம் அதிசயம் என்றால், தாரகனை வதம் செய்த இடம் என்று நம்பப்படுகிறது. அந்த இடத்துல முருகன், முருகனுக்கு பக்கத்திலேயே ரொம்ப பெரிய லிங்க திருமேனி, முருகனே நின்ற கோலத்தில் அவ்வளவு அழகாக இருப்பான். முருகன் லிங்க திருமேனி என்ற சிவமூர்த்த முருகனை, சிவனோடு செய்யும் அனுகிரகம் கொடுக்கும் சிவபூஜை செய்யும் முருகனை தரிசி. அவர் அப்படியே பார்த்துட்டு, நான் சொல்லும் பொழுது மானசீகமா என்னோட வாங்க, அப்படியே மனதார அவனை பிரார்த்தித்து ஒரு நாள் இது நிஜமாகணும்னு வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த யாத்திரையை மேற்கொள்வீர்கள். நாகைக்கு வரும் sikkal singaravelan.
சிக்கலிலிருந்து காப்பாற்றுவான். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். இன்றும் வியர்வை துளிகள் வேல் வாங்கும் பொழுது முருகனுடைய திருமுகத்தில் வரும் அற்புத தலம். அவனை வணங்கினோம், சிக்கலிலிருந்து விடுபட்டோம். அடுத்தது எட்டுக்குடி அப்படின்ற ஒரு தலம். பொதுவாவே முருகன் தலத்திற்கான பலன்கள் அதிகம். அதிலும் இந்த சித்தர்கள் சமாதி அடைந்த கோயில்கள் அப்படின்னாலே ரெட்டிப்பு பலன். வான்மீகர் அப்படின்ற ஒரு சித்தர் சமாதி அடைந்த இடம் தான் எட்டுக்குடி. சரி, இந்த மூன்று கோயில்கள் எதற்காக பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால எல்லாமே முருகத்தலங்கள் போய் பாருங்கன்னு நீங்க சொல்றீங்களானா கிடையாது. ஒரே சிற்பி வடிவமைத்த திருமுகம் மண்டலம், திருமூர்த்தங்கள். ஒரு சிற்பி என்ன பண்றாராம், மிகப்பெரிய முருக பக்தர், ஆறு எழுத்து மந்திரம்ன்ற சரவணபவ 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 அப்படின்றத உச்சரித்து கொண்டே இருப்பார். அப்படி முருக பக்தியில் மயில் மீது இருக்கும் மாணிக்கம்னா யாருங்க? மயிலேறு மாணிக்கம் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அழகான முருகனை வடிவமைத்தார் சிக்கலில். அந்த சோழ மன்னன் வருகின்றான். இவ்வளவு அழகான முருகனா, அந்த சிற்பியின் கை வண்ணம் எப்படி இருக்கு அப்படிலாம் ரசிச்சவருக்கு ஒரு சின்ன பேராசை. இது மாதிரியான அழகான முருகனை இந்த சிற்பி வேற எங்கேயும் பண்ணிடக்கூடாது, காலத்திற்கு இந்த இடத்தில் மட்டும்தான் இப்படி இருக்க வேண்டும் என்று அந்த சிற்பியை அழைத்து அவருடைய இரண்டு கட்டை விரலை வெட்டி விடுகின்றான் மன்னன். ஒரு சிற்பிக்கு ஆஹ் எந்த ஒரு கலைஞர்களுக்குமே அந்த கட்டை விரல் என்பது எழுதுகோலை பிடிப்பதற்கு, உளியை பிடிப்பதற்கு தேவை. ரெண்டு கட்டை விரலும் இல்லாத அந்த சிற்பி ரொம்ப மனதில் வருத்தத்தோடு வேறு வழி இல்லாம சரி எங்கேயா போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டுக்குடி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல இருக்கார். விரல் தானே போச்சு, மனசு உடம்பு இதெல்லாமே இறைவன் கொடுத்தது இருக்கே, முருக பக்தி போகல அவருக்கு. மறுபடியும் அந்த ஆறு எழுத்து மந்திரம், கட்டை விரல் இல்லாமலேயே முயற்சி செய்து உளியினால் அது மாதிரியே ஒரு அற்புத சிலையை வடிவமைத்து எட்டுக்குடி அப்படின்ற இந்த ஊரில் பிரதிஷ்டை செய்கின்றார். அதே மாதிரி இன்னொரு மூர்த்தத்தை வடிவமைத்து என் கண் அப்படின்ற ஊரில் அழகாக பிரதிஷ்டை செய்யப்படுகின்றது. இதனாலதான் ஒரே நாளில் சிக்கல், எட்டுக்குடி, என் கண் வழிபாடு செய்தால் நிறைய பலன்களை கைமேல் காணலாம். சரி, மறுபடியும் எட்டுக்குடிக்கு வரலாம். எட்டுக்குடியில இருக்கக்கூடிய முருகனை பார்த்தா அப்படியே ரொம்ப அழகா இருப்பார். இதை பார்த்த உடனே இந்த எட்டுக்குடியை ஆண்ட ஒரு சிற்றரசனுக்கு முருகனை பார்க்க பார்க்க ஆனந்தமா இருக்கு. பக்தியோட இருக்கும் பொழுது இறைவன் நமக்கு பதில் சொல்றது மாதிரியான தோரணை இருக்கும். நம்மில் எத்தனை பேர் உரிமையா இறைவனிடம் சண்டை போடுவோம், கொஞ்சுவோம், கிருஷ்ணனையும் முருகனையும் கொஞ்சியும் வழிபாடு செய்வோம் இல்லையா? அப்படிலாம் அந்த முருகனோடு அவன் ரொம்ப உள்ள முருகி பிரார்த்திக்கும் பொழுது ஒரு ஒளி வருகிறது மயில் மீது. இதுல என்ன ஒரு அழகு இந்த சிற்பி கிட்டனா, ஒரு மயில், மயிலுக்கு ரெண்டு கால் இருக்கு. அந்த கால் மட்டும்தான் பூமியில ஆதாரமா இருக்கும், பேஸ்மெண்டே அந்த ரெண்டு கால். அதுக்கு மேல முருகன் வள்ளி தேவயானை இருக்கிற மாதிரியான சிற்பம். அப்ப இத்தனை சிற்பத்தின் பளுவையும் அந்த மயிலின் இரண்டு கால்கள் தாங்கி இருப்பது போன்ற ஒரு மூர்த்தம். அந்த மூர்த்தத்தை லயித்து பார்க்கும் பொழுது திடீரென்று அந்த மயிலானது பறக்க ஆரம்பிக்கின்றது. முருகன் என்னோடு பேசும் பொழுது முருகனின் மயில் பறக்காதா?
இதை சொல்லும் பொழுது பாம்பன் சுவாமிகளோட ஒரு வரி தான் அடியனுக்கு ஞாபகம் வருது. கொணர்தி உன் இறைவனை ஏன்னு மயிலுக்கு ஆணையிடுவது போல பகை கடிதல்னு பாடுறார். உங்களுக்கு பகை இருக்கா? எதிரிகளால பயம் இருக்கா? இல்லப்பா, சுத்தி இருக்கிற பகையெல்லாம் இல்லை, என் மனசுக்குள்ளேயே ஒரு பகைவன் இருக்கான், அவன் உனக்கு இந்த வியாதி இருக்குமோ, உன்னால இது முடியுமா, இப்படிலாம் என்ன பயமுறுத்தும். இந்த அத்தனை பகைமைக்கும் ஒரே மருந்து எதுவென்றால் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல். பகையை கடிந்து விடும். அப்ப என்ன பண்ணுவார், ஒவ்வொரு பாடல் அந்த நிறைவான வரியிலும் மயிலுக்கு ஆணையிடுவார். யாரு? அருளாளர். ஏ மயிலே உன்னுடைய இறைவனை கூட்டிட்டு வா, மயிலே உன்னுடைய இறைவனை கூட்டிட்டு வா, கொணர்தி உன் இறைவனையே அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தோடு இருக்கக்கூடிய பாடல். அதனால முருகனையும் வேலையும் மயிலையும் பிரிக்கவே முடியாது. இந்த ஒளி வருது, மயிலுக்கு உயிர் வருகிறது, அப்படியே மயில் பறக்கிறது. அந்த மன்னனுக்கு பயம், ஐயோ இந்த எட்டுக்குடியில இவ்வளவு அழகான மூர்த்தமா இருக்கே, இந்த முருகனை ரசிக்கும் பொழுது இந்த மயில் இந்த முருகனை வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டா அதை எட்டி பிடியேன் எட்டி பிடியேன்னு அவனுடைய காவலர்களுக்கு அவன் ஆணையிடுகின்றான். அந்த காவலர்கள் எட்டி பிடிக்கிறதுக்குள்ள அந்த மயில் பறக்கிறது. ஆனாலும் ஒரு காவலன் அப்படியே குதிச்சு பிடிக்கும் பொழுது அந்த மயில் கால்ல வந்து சின்னதா அதுக்கு மேல பறக்க முடியாத அளவு ஒரு காயம். அப்படியே ஒரு இடத்தில் அமர்ந்து கல் சிலையாக மறுபடியும் மயிலும் அதன் மேல் இருக்கக்கூடிய மூர்த்தங்கள் முருகன் அழகா மாறிவிடுகிறார். அந்த எட்டிப்பிடி எட்டிப்பிடின்ற வார்த்தை தான் காலத்தால மருவி எட்டுக்குடி அப்படின்னு இன்னைக்கு மாறி இருக்கு. அதனால முருகனை வழிபாடு செய்வோம், இந்த பூ உலகில் ஆனந்தத்தோடு வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.